அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே ஈமானிய படித்தரங்களையும் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய படித்தரங்களையும் பலவிதமான வார்த்தைகளிலே அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். நாமெல்லாம் அறிந்த வார்த்தைகள் முத்தகீன்கள், முஸ்லிமீன்கள், முஹ்லிசீன்கள், முஃமினீன்கள், சாதிகீன்கள், இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அதுபோல சில சொற்களை நாம் அந்த நபர்களுடைய பெயர்களில் அதை அடையாளப்படுத்தக்கூடிய பெயர்களில் தெரியாமல் அந்த சொல்லடையாளங்களாக, உதாரணமாக தௌபா, இஹ்லாஸ், தக்வா, இது போன்ற வார்த்தைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், தெரிந்து வைத்திருக்கிறோம். இதுபோல் அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா நிறைய இடங்களில் வந்து வேறு வேறு வார்த்தைகள் எல்லாம் அல்லாஹு தாலா பயன்படுத்துகிறான். அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான் என்று சொன்னால் நிச்சயமாக அது ஒத்த சொல்லாகவும் இருக்கக்கூடும், இன்னொன்று மேலதிகமான கருத்து அதுக்கு உண்டு, மேலதிகமான புரிதல் அதற்கு உண்டு, மேலதிகமான அர்த்தம் அதுக்கு என்ன உண்டு என்பதனாலும் அல்லாஹு தாலா என்ன செய்யலாம், குர்ஆனிலே பல வசனங்களை இது போன்று யூஸ் பண்ணலாம். உதாரணமாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூனு ரப்பானியின், நீங்கள் ரப்பானியூன்களாக இருங்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை அல்லாஹு தாலா யூஸ் பண்ணுகிறான். வபஷ்ஷிரில் முஹ்பித்தீன், முஹ்பித்தீன்களுக்கு நீங்கள் நன்மாராயம் கூறுங்கள் என்று முஹ்பித்தீன் என்ற வார்த்தை அல்லாஹு தாலா உபயோகப்படுத்துகிறான். இவைகளெல்லாம் தெரிந்து கொள்வதன் மூலம் எமக்கு என்ன பலன் என்று சொன்னால், நம்ம அல்லாவின் பக்கம் பயணிக்கக்கூடிய அந்த ஈமானிய போராட்டத்திலே, அந்த பயணத்திலே எங்களுக்கு வரக்கூடிய சில கேள்விகளுக்கான பதில்களை அந்த வசனங்கள் என்ன செஞ்சிடும், தந்துடும். ஒவ்வொரு மனிதனும் நாம் ஏற்கனவே போன சென்ற வாரம் எடுத்தது போல ஒரு மனப்போராட்டத்தோடு தான் மரணம் வரைக்கும் என்ன செய்வான், இருப்பான். அது இயல்பானது. அந்த மனப்போராட்டத்திலே சில கேள்விகளுக்கான பதில்கள் எங்களுக்கு தேவை. அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாரும் எமக்கு சொல்ல முடியாத சில இடங்களும் என்ன உண்டு. அது போன்றவைகளுக்கு இது போன்ற சொற்களிலே சில பொழுதுகள் விளக்கங்களும் பதில்களும் ஆறுதல்களும் ஈமானிய தூண்டுதல்களும் எமக்கு கிடைக்கலாம். ஏனென்றால் ஒரு மனிதன் இந்த உலகத்திலே பிறந்த நாளிலிருந்து அன்றாட வாழ்க்கையை வாழ வேண்டிய நிர்பந்தத்திலே இருக்கிறான். அந்த வாழ்க்கையை முழுமையாக அங்கீகரித்து திருப்திப்பட்டு கொண்டு வாழக்கூடியவர்களும் இருப்பார்கள். அதே நேரம் அந்த வாழ்க்கையை ஒரு போராட்டமாக நிர்பந்தமாக எடுத்துக்கொண்டு வாழக்கூடியவர்களும் இருப்பார்கள். எப்படியான நிலையிலும் இந்த ரெண்டு பேருடைய உள்ளத்திலும் ஒரு போராட்டம் ஈமானை சார்ந்து இருந்து கொண்டே இருக்கும். எந்த அளவுக்கு அவர் உச்சகட்டத்தை அடைந்தாலும், ஒரு மனிதன் எந்த அளவுக்கு ஈமானிலே உச்சகட்டத்தை அடைகிறானோ அந்த அளவுக்கு அவனுக்கு பாவம் பெரிதாக தெரியும். எந்த அளவுக்கு நெருங்க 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 அவன் பெரும் பாவியாக தன்னை கருத ஆரம்பிப்பான். நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், நம்ம ஆரம்பத்தில் பெரும் பாவியாக கருதி இஹ்லாஸ் தக்வாவுடைய முயற்சி அப்படி நல்லா வளர்ந்த பின்னால நம்ம பாவமெல்லாம் செய்யாத ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்துருவோம். இல்லை, எந்த அளவுக்கு உங்களுக்கு ஈமானும் இஹ்லாஸும் தக்வாவும் இது போன்றவைகள் அதிகரிக்கிறதோ அந்த அளவுக்கு உங்களோட சிந்தனையில நீங்க நிறைய பாவம் செய்யறதாக அதிகரிப்பதாக உங்களுக்கு உணர்வு என்ன செய்யும், வந்து கொண்டே இருக்கும். காரணம், ஈமான் உங்களோட பாவங்களை வெளிச்சம் போட்டு காட்டிக்கொண்டே வரும்.
அதோடு ஒரு சின்ன பாவம் செய்து விட்டாலும் பெரும் பாவமாக கருதக்கூடிய மனோநிலைக்கு நாம் என்ன செய்வோம், வருவோம். அதே நேரம் எந்த அளவுக்கு இஹ்லாஸ், தக்வா, தௌபா இது போன்ற விஷயங்களை மட்டும் குறைஞ்சிட்டு வருதோ அந்த அளவுக்கு நாங்கள் பெருசாக பாவம் செய்யலையே என்று சொல்ற மாதிரியான ஒரு நிலைக்கு வருவோம். எங்கள்லேயே சில மக்கள் இருக்கிறாங்க, நாங்கள்லாம் செய்கிற பாவத்திலிருந்து தௌபா செய்யணும் அப்படின்னு நம்ம பேசினாலே எனக்கு தெரிஞ்சு நான் என்னோட வாழ்நாளில் பெரிய அளவில் ஒரு பாவம் செஞ்சதா எனக்கு ஞாபகமெல்லாம் இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் சினிமா பார்த்திருப்பேன். அடுத்தவனுக்கு அநியாயம்ன்றது நான் நினைச்சதும் இல்லை, என் பரம்பரையிலே அந்த பழக்கம் என்னது இல்லை. இப்படி ஏதாவது ஒன்றெடுத்த பொய் பொய் என்ற சப்ஜெக்ட் என் லைஃப்ல நடந்ததாக எனக்கு ஞாபகத்தில் இல்லை என்று சொல்ற மக்களை நம்ம கண் முன்னால் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். நாங்கள் நல்ல மிச்சமே நல்லெண்ணமுடையவர்களாக இருந்தால் நம்மளே பாவியாக நினைச்சிக்கன்னு நம்ம திரும்ப வருவோம். நம்மளும் ஒரு அளவுக்கு போராட்டத்தோடு இருந்தால் இவன் பொய் தான் சொல்றான்ற ஒரு உறுதியில நம்ம திரும்பி வருவோம். இப்படி ஒரு போராட்டத்தை நம்ம சந்திக்கத்தான் செய்கிறோம். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு முஃமினுக்கும் ஒரு ஃபாஜிருக்கும் கெட்டவனுக்கும் நல்லவனுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், ஒரு ஈமான் உள்ளவர் வந்து ஒரு பாவத்தை செஞ்சிட்டாருன்னு சொன்னா ஒரு மலைக்கு கீழே மலை இடிந்து விழக்கூடிய ஒரு மனோநிலையில இருப்பார். ஒரு மலைக்கு கீழே இருந்து அந்த மலை வந்து இடிஞ்சு விழுந்தா என்ன நடக்குமோ என்ற பயம் இருக்குமோ அந்த லெவல்ல இருப்பார் ஒரு பாவத்தை செஞ்சா. ஒரு ஃபாஜிரை பொறுத்த வரைக்கும் ஒரு அதாவது ஒரு ஈ வந்து ஒரு கொசு வந்து மூக்கில் நின்றுட்டு இப்படி செஞ்சா என்ன மரியாதையோ அந்த லெவல்ல தான் அவனுடைய கவனம் என்ன செய்யும் இருக்கும் என்று சொல்றதை நம்ம பார்க்கிறோம். எனவே இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, நீங்க ஒரு பாவம் செய்த பின்னால உங்களுக்கு உள்ளத்துல ஒரு அந்த பாவம் என்ற அடையாளம் வருகிறது என்று சொன்னா, நான் பாவம் செஞ்சுட்டேன் ஒரு துடிப்பு வருது என்று சொன்னா, அது வந்து உங்களோட உள்ளத்துல அல்லாஹ் இன்னும் ஒளியை வைத்திருக்கிறான் என்பதற்கான ஆதாரம். உங்களோட உள்ளத்துல அல்லாஹ் இன்னும் ஒளியை வைத்திருக்கிறான் என்பதற்கான ஆதாரம். எனவே எம்மை பயிற்சி செய்யக்கூடிய எமது போராட்டத்துடைய முடிவு எங்களுக்கு கடைசி வரைக்கும் முடியாது. ஏனென்றால் மரணம் வரைக்கும் இப்லீஸ் போராட்டத்தை விட மாட்டான். மரணம் வரைக்கும் இப்லீஸ் என்ன செய்ய மாட்டான், போராட்டத்தை விட மாட்டான். நம்ம என்றைக்கு மரணிக்கிறோமோ அந்த மரணத்துடைய கடைசி தருவாயில அந்த இப்லீஸுடைய போராட்டம் இருந்து கொண்டிருக்கும். அதனால போராட்டம் இப்லீஸ் அதை வைத்துக் கொண்டே இருப்பான்டால், ஷைத்தான் நம்மளோடு வைத்துக் கொண்டே இருப்பான்டால், நமது மனது நம்மளோடு இருக்கும் என்று சொன்னால் போராட்டம் என்ன செய்யும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது கூடலாம் குறையலாம். அப்ப இந்த பாதையில எமக்கு தேவையான விஷயங்கள் என்ன? எல்லா விஷயங்களையும் நாங்கள் நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்ள முடியாது. சில விஷயங்களை நாம் என்ன செய்யலாம், படித்தவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த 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 சப்ஜெக்டை படித்தவங்கள்ட்ட சில நேரத்தில் சில உள்ளத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை சொல்லி கேட்கவே என்ன செய்யும், எங்களுக்கு ஒரு போராட்டமாக இருக்கும். அதற்கெல்லாம் பதில் எங்க இருக்கும்? அல் Quran இருக்கும். அப்ப அல்லாஹ் தஆலாவுடைய ஒவ்வொரு வசனத்தையும் ஒவ்வொரு சொல்லையும் நம்ம என்ன செய்யணும், தெரிந்து கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும். அது எங்களுக்கு ஒரு ஈமானிய ஒரு பயிற்சியாக அமையும். பெரும்பாலாக ஈமான், இஹ்லாஸ், தக்வா என்று சொல்ற சந்தர்ப்பத்தில் ஒரு எழுபத்தைந்து சதவீதமான சப்ஜெக்ட் ஒன்றா தான் இருக்கும். எதை எடுத்துக்கொண்டாலும் அவர் தொழுகிறவராக இருக்க வேண்டும், நோன்பு பிடிக்கிறவராக இருக்க வேண்டும், இஹ்லாஸ் உள்ளவராக இருக்க வேண்டும், சதகா செய்கிறவராக இருக்க, நல்ல மனிதராக இருக்கணும் என்ற பகுதிகள் எல்லாமே என்ன செய்யும், சேர்ந்து வரத்தான் செய்யும். ஆனா போராட்டத்துக்குரிய பதில் எதில் இருக்கும் என்றால் அந்த இருபத்தஞ்சு வீதத்தில் என்ன செய்யும், இருக்கும். அது போன்ற இடத்துல அல்லாஹு தாலா எப்படி எம்மை அணுகுகிறான் என்பது இருக்கும். அல் நிறைய நம்ம ஈமானை விட்டு விலகுவதற்கான மிக முக்கியமான காரணம் பலது நம்ம சொல்லலாம்.
இந்த அவ்வாபீன்கள் விஷயத்துல மட்டுமல்ல, பல விடயங்கள்ல வந்து ஈமானை விட்டு விலகுவதற்கு பல காரணங்கள் சொல்லலாம். அதுல எமது ஈமானிய பலகீனங்கள் என்ற ஒரு பகுதி வேறு. இன்னொன்று என்னன்னு சொன்னால் அல் அல் குலூஃபில் மிசாலியான்னு சொல்லுவாங்க, முன்மாதிரியில் அத்துமீறுதல், எல்லை மீறுதல். நாம் ஒரு ஆளை வந்து அதாவது நாங்கள் திருந்தணும், நாங்கள் நல்ல முறையில் வாழணும் என்று அட்வைஸ் பண்ண போகிறோம். அட்வைஸ் பண்ண போகிற டைமில் அவர்கிட்ட என்ன சொல்றதுண்டா, நீ நல்ல பணக்காரனாகணுமா, இந்த எலன் மாஸ்கை பாருன்றது. அது கூட அவன் விட்டுருவான். அதை ஏ அதோட முடிச்சிடு. இது ஒப்பிட்டு காட்டினது யாரு? எலன் மாஸ்க்கு. நான் இங்கே ஒரு பொட்டி கடை வைக்கிறதுக்கு போராடி கண்டிக்கிறேன். அவருக்கு உதாரணம் காட்டுறது எப்படி என்று சொன்னால், லூலு பார்த்தி அவர் முதல்ல என்ன வச்சிருந்தார் தெரியுமா, எலன் மாஸ்கை பார்த்தி அவர் என்ன வச்சிருந்தாருன்னா, அவன் இங்கே ஒரு பொட்டி கடை வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு லட்சத்துக்கு போராடி கண்டிக்கிறான். அல் குல் அல் குலூஃபில் மிசாலியானா அவனுக்கு காட்டுற உதாரணத்தை நீங்கள் சந்திரனில் கொண்டு வந்து வச்சீங்கன்னா அவன் ஒரு முடிவுக்கு வருவான். அப்போ கன்ஃபார்மாக நமக்கு அப்படி ஆகலான முடிவுக்கு தான் வருவான். இதை தெரியாம என்ன செய்யணும், உதாரணம் காட்டுறதெல்லாம் யாருன்னா உலக பணக்கார பத்து பேர் லிஸ்ட்ல உள்ளவரை தான் யாருக்கு ஊர்ல சில்லறை கடை வைக்கிறவருக்கு ஒரு உதாரணமாக காட்டுறது. அவன் எப்படி அதை ஃபாலோ பண்ணுவான், அவன்கிட்ட உதாரணம் சொல்றது. அப்போ அவன் என்ன நினைக்கிறான்டா, ஒரு சாதாரணமா யோசிக்கிறோன்னு என்ன யோசிப்பான்னு சொன்னா, பொட்டிக்கடை வச்சு தான் அவர் முன்னேறினா ஊர்ல எத்தனை பொட்டிக்கடை வச்சு தான் நினைக்கிறான் ஆல்ரெடி, அவன் ஏன் முன்னேறல என்ற கேள்வி சாதாரணமாக வரும். அது இயற்கையாக வரும். அப்படித்தான் சஹாபாக்கள் உதாரணம் காட்டுகளை நம்ம செய்யறது. சஹாபாக்கள் ஒரே இரவிலே முப்பது ஜூஸையும் ஓதி முடித்தார்கள்ன்றதோட அவன் இரவு தொழுகையை விட்டுறான். அவன் என்ன செய்யறான், முப்பது ஜுஸும் ஒரு ராவுல தொழுகிறன்னா அப்ப நமக்கு இரவு தொழுகை என்ன செய்யாது, நமக்கு சரி வராது என்ன முடிவுக்கு தான் வருவான். நீங்க வந்து தொழுது நோன்பு வச்சு ஹஜ்ஜு செஞ்சு ஹிஜாபுகளை உடுத்து நல்ல முறையில வாழ்ந்து ஒழுக்கமாக இருந்து அதுக்கார்களை செஞ்சாலும் சொர்க்கம் போக முடியாதுன்னா அதுக்கப்புறம் என்ன செஞ்சுவாங்க? அப்ப எப்படி தான் இப்ப சொர்க்கம் போறது என்ற ஒரு கேள்வி. அப்ப அதான் சொல்ல அல் குல் அல் குலு ஃபில் மிசாலியாண்டா முன்னுதாரணம் காட்டுவதில் கூட எல்லை மீறி போனீங்கன்னா சரியாக வராது. பிள்ளைகளை படிப்பிக்க வைக்கிற டைம்ல என்ன செய்யறது, பாத்தியா அவன் நூறு மொழியில தேசிய கீதம் படிச்சுக்கிறான்றது இவன்ட்டு. அதோட இவன் என்ன மூணு மொழியில நம்ம தேசிய கீதத்தை பாடமாக்குறதுக்கு அப்படி பாடுபட்டுட்டு இருக்கிறோம். இப்ப நூறு மொழியில படிச்சவனை உதாரணம் காட்டுறான், அப்ப நம்ம படிப்பு சரி வராது சரியா என்றது அவனுக்கு தெரியாம மனசுல பதியும். இது எங்களுடைய ஈமானை பலகீனப்படுத்துவதற்கான காரணம். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன மின்கும் முனஃபிரீன், மார்க்கத்தை விட்டு தூரமாக ஓட செய்யக்கூடியவர்கள் உங்களில் இருக்கிறீர்கள். உங்கள என்ன செய்யற இருக்கிறீங்க. ரசூல்லாங்க ரசூல்லா நீங்க எந்த முன்மாதிரியிலையும் ரசூல்லாங்கட முன்மாதிரி எடுத்து பாருங்க, எல்லா இடத்துலயும் ஒரு மிதவாதமான ஒரு மீடியமான எல்லாரும் எடுக்க நடந்து அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நீங்க பார்ப்பீங்க. எனவே ஒரு ஒருவருடைய தனிப்பட்ட ரீதியான ஆர்வத்தில் செய்யப்படுவதை இஸ்லாத்துடைய முழு முன்மாதிரியாக கொண்டு வந்து என்ன செய்யக்கூடாது, காட்டக்கூடாது. கிஃப்டட் பர்சனாலிட்டிஸ் இருப்பாங்களே, அவங்கள கொண்டு வந்து சாதாரணமான மக்களுடைய முன்மாதிரிக்கு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கும், அவனுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கும், அதை உதாரணமாக என்ன செய்யக்கூடாது, காட்டக்கூடாது. இது ஈமானிய பலகீனத்துக்கான மிக முக்கியமான காரணங்கள்ல உண்டு. நம்ம அதை எட்டி போகாத, நம்ம அந்த பக்கம் போகாத காரணங்கள்ல இது ஒரு காரணமாக அமைகிறது. அதே போல வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பற்றிய எம்மிடத்துல ஒரு விதமான தவறான ஒரு சிந்தனைகள் காரணமாக இருக்கும். அது என்னண்டா, சஹாபாக்களை அல்லாஹ் விரும்பினான், இமாம்களை அல்லாஹ் விரும்பினான், சுஹதாக்களை அல்லாஹ் விரும்பினான், நம்மளை விரும்ப சான்ஸ் இல்லை அப்படி என்ற மனோநிலை வந்து உருவாகுவதும் சில பொழுது இப்லீசுடைய ஒரு சதி.
அதான் ஒரு சாதாரண மனிதனை இறைவன் விரும்புவதற்கான சந்தர்ப்பம் இல்லை. அவர் வந்து பெரிய இடத்துல என்ன செய்யணும், பெரிய ஒரு லெவல், அதாவது இஹ்லாஸ்லையும் தக்வாலையும் உச்சகட்டமான ஒரு இடத்துல இருக்கிற இடத்துல தான் அல்லாஹ் தாலா என்ன செய்வான், விரும்புவான் என்ற மனநிலையை கொடுத்தீங்களா. நிறைய பேர் எப்படி ஆகிறான்டா, அல்லாஹ்வுடைய மஹப்பத் எனக்கு இல்லை, அல்லாஹ்வுடைய பிரத்யேக கவனம் என்னத்துக்கு இல்லை, அல்லாஹ்வுடைய அந்த அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள் எனக்கு இல்லை என்ற ஒரு முடிவுக்கு வர நேரத்தில் மனிதன் என்ன செய்யறான்டா, அவனுக்கு தெரியாமலே அல்லாஹ்வின் பக்கம் அவனுக்கு ஆர்வம் இருந்தாலும் இபாதத் செய்வதற்கான ஆர்வம் இருந்தாலும் சில நேரங்கள்ல அல்லாஹ்வை முன்னிறுத்தி செய்ய வேண்டிய சில வேலைகளை கூட செய்யாம இருந்துடுறான். உதாரணமா அல்லாஹ்வுடைய பேரை நான் யூஸ் பண்ணினா அல்லாஹ் உடனே அதை என்ன செஞ்சிடறான், கவனத்துல எடுத்துடுறான், கபூல் செஞ்சிடறான் என்றது உங்களுக்கு நூறு வீதம் தெரியும்னு வைங்களேன். உங்களுக்கு நூறு வீதம் நான் இப்ப அல்லாஹ்வுடைய பேரை உபயோகிச்சா அல்லாஹ் என்ன விரும்புறவனா இருக்கிறான், அல்லாஹ் என்ன நேசிக்கின்றவனா இருக்கிறான், அதை உடனே அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், செஞ்சிடறான்டா. நம்ம யாருக்கு எதிராகவும் துவா கேட்க மாட்டோம், யாருக்கும் அவசரமா அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி ப்ரொமிஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா அல்லாஹ்வுடைய பேர்ல மிச்சம் கவனமா இருப்போம். காரணம், அந்த பேரை அல்லாஹ் தாலா நான் உபயோகப்படுத்தினா என்னைய விரும்புறான் அல்லாஹ், உடனே அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், கபூல் செஞ்சிடறான். அதனால நம்ம சபிக்கவும் மாட்டோம், ஆர்வம் ஊட்டவும் மாட்டோம், எதுவும் செய்ய மாட்டோம். இந்த பேரை சொல்ல மாட்டோம், அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி எதையும் சொல்ல மாட்டோம். அல்லாஹ் உன்னை சபிப்பானாகன்னு நம்ம சொல்ல மாட்டோம், அல்லாஹ் உன்னை அழிக்கணும் மட்டும் சொல்ல மாட்டோம். என்ன காரணம்னா அல்லாஹ் தாலா உடனே கபூல் செய்ய. ஏன் அப்படி சொல்றோம் தெரியுமா? நம்மளோட நல்ல துவாவும் கபூல் ஆகாது, கெட்ட துவாவும் கபூல் ஆகாதுன்னு நமக்கு தெரியாம ஆள் மனசுல இருக்கு. நான் சபிச்சாலும் நடக்க போறது இல்லை, துவா கேட்டாலும் என்னது நடக்க போறது இல்லை, நமக்கு அல்லாஹ்வுக்கு என்ன சம்பந்தம் என்ற மாதிரியான ஒரு தூர நிலை ஒன்று நம்மகிட்ட இருக்குது. அதனால கண்ட மாதிரி சபிச்சிடுறோம், நினைச்ச மாதிரி துவா கேட்டுடுறோம், வந்தாலும் வரட்டும் வராட்டியும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி இருந்துடுறோம். இந்த கவனமின்மை நம்மகிட்ட இருக்குது. ஏன்னா அல்லாஹ்வுக்கு நமக்கும் உள்ள தொடர்புல நமக்கு வகி இறங்க போறது இல்லை, நேரடியா வகி இறங்க போறதா, வகி இறங்க போறது இல்லை. அப்ப அப்ப எப்படி நம்ம அல்லாஹ் அல்லாஹ் தாலா எங்களை நேசிக்கிறான்றதுக்கான இந்த உலக அடையாளங்கள் என்ற இருக்கணுமா இல்லையா? சில அமாராத்துகள் இருக்கணுமா இல்லையா? அந்த அமாராத்துகளை நமக்கு தெரியலைன்னு வைங்களே, அந்த அலாமாத்துகள் நமக்கு தெரியலைன்னு வைங்களே, இவைகள் தெரியவில்லை என்றால் நம்ம நிச்சயமாக புறக்கணிச்சு நடப்போம். ஒரு ஆளுடைய நேசம் தெரிஞ்சால்தான், ஒருவர் என்ன இவ்வளவு விரும்பி இருக்கிறார் என்று தெரிந்தால்தான் அவரோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடக்க பார்ப்போம். சில நே சில நபர்களை சந்திச்சுட்டு நம்ம என்ன சொல்லுவோம், நான் அவர் இப்படிப்பட்டவரா நினைக்கவே இல்லை, அவரை பற்றி என்னவெல்லாமோ பேசிக்கிறேன், பார்த்தா அவர் மிச்சம் நல்ல மனுஷன் ஆகிறான்னு சொல்லுவோம். அப்படின்னு அர்த்தம் என்ன? நீ ஆல்ரெடி தெரிஞ்சிக்க அப்படி செஞ்சிக்க மாட்டேன், ஆல்ரெடி தெரிஞ்சிக்க அப்படி செய்திருக்க மாட்டேன். அல்லாஹு தாலா உங்களை எவ்வளவு நேசிக்கிறான் என்ற ஆழமான ஒரு ஒரு புரிதல் உங்களுக்கு இருந்துட்டுன்னு வைங்க, நீங்க பாவியாக இருந்தாலும் கூட அதுல மிகவும் என்ன செய்வீங்க, மிகவும் கவனமாக இருப்பீர்கள், அதுல மிகவும் கவனமாக இருப்பீர்கள். இந்த இடம் இது தெரியாததுனால நம்ம அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கோ அல்லாஹ்வுடைய அந்த சொற்களுக்கோ பெரிய ஒரு கவனமெல்லாம் செலுத்துவதில்லை. ஒரு மனிதர் என்ன செய்வார்னா, இதை தெரிஞ்சிட்டாருண்டா நம்ம அல்லாஹ்வுடைய விஷயத்துல அல்லாஹ்வை சொல்லி அவன் கேட்கிறான், கொடுத்துருவோம். அவன் ஏமாத்தினால், ஏன்னா எனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனோட என்ன தொடர்பு இருக்குது, அந்த ஈமானோட நான் என்ன செய்றேன், நான் இருந்து கொண்டிருக்கிறேன், கொடுத்துருவோம். அல்லாஹ்வோட பேரை சொல்லி நம்ம எதையும் என்ன செய்ய மாட்டோம், சபிக்க மாட்டோம். காரணம் அல்லாஹ் உடனே என்ன செஞ்சிடறான், கபூல் செஞ்சிடறான். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றான், ருப்ப அஷ்அஸ மத்ஃபூஇன் பில் அப்வாபி லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ர. பரட்டை தலைகளோடு தூசி படிந்த உடல்நிலையோடு உங்கள் வீட்டு வாசல்களை தட்டக்கூடிய எத்தனையோ பேர் அல்லாவின் மீது ஆணையாக இது நடந்தே தீரும் என்றால் அல்லாஹ் அதை நிறைவேற்றி வைத்து விடுவான்றாங்க ரசூலுல்லாஹ். அப்படின்னா அந்த நபர் ஒரு பிச்சைக்கார லெவலில் இருப்பார். அவர் வீட்டு கதவை தட்டி அவருக்கு உணவு தின்றதுக்கு வழி இல்லாமல் அடுத்தவங்களை கேட்கக்கூடிய அளவுக்கான ஒரு மனநிலையில் அவர் இருப்பார். அவர் அல்லாஹு தாலா அவர் அல்லாவின் மீது ஆணையாக என்று சொல்லிட்டு அல்லாஹ் அதை என்ன செஞ்சிருவான், நிறைவேற்றி விடுவான் அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படின்னா அது சில பொழுது அவருக்கே என்ன செய்யலாம், தெரியாமல் கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். எனவே முதலாவது எங்களோட சிந்தனைகள் நிறைய சரியான புரிதலுக்கு மாறணும். இதோட அர்த்தம் நம்மளே சாலிஹீன்களாக, தக்குவா உள்ளவர்களாக, உச்சகட்டமானவர்களாக நினைப்பது என்பது அல்ல. ஆனால் அல்லாஹ்விடத்துக்கும் எங்களுக்கும் இடையில் உள்ள ராபிதாக்கள் இல்லாமல் போகாமல் இருக்க நல்ல புரிதல்களை என்ன செய்யணும், வரவேற்க வேண்டும், தேட வேண்டும், படிக்க வேண்டும். அதுவும் Quran ஹதீஸ் அடிப்படையிலாகவும் என்ன செய்ய இருக்க வேண்டும். வேறொரு மன்ஹஜ் சூஃபியில் என்ன செஞ்சிடக்கூடாது, போயிடவும் கூடாது. இந்த ரெண்டு புரிதலோடும் இருக்குமாக இருந்தால் அது மிக சிறப்பான ஒரு அம்சமாக அதை என்ன செய்யும், இது இருக்கும். இதை நம்ம அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டியிருக்குது.